Hi, I am Sostik from SRT Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் TNPSC Group 4 Group 2 தேர்வர்களுக்கான கட்டாய தமிழ், பொதுத்தமிழ் அதான் பார்த்துட்ருக்குறோம். இது 35வது வீடியோ. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே TNPSC Group 4 அப்படின்னு இருக்கும். அதில் 35 வீடியோ உங்களுக்கு லைனாக இருக்கும், சிலபஸ் வாரியாக இருக்கும். நீங்கள் லைனாக பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு முறை பார்த்துட்டு போங்க எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி. இன்றைக்கி நம்ம திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல் அதான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ நட்பு அப்படின்ற அதிகாரம் பார்த்தோம், அது பார்க்காதவங்க பாருங்கள். திருக்குறள் ஆசிரியர் குறிப்பு, பெயர் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். வேறு பெயர்கள் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க முதற்பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், சென்னா போதார், இதெல்லாம் வந்து திருவள்ளுவரனுடைய வேறு பெயர்கள் அல்லது சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சென்னா போதார் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இங்கே நமக்கு ஈஸியாக இருக்கும், நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். எக்ஸாமில் போனால் நமக்கு ஆப்ஷன் பார்த்தோன்னே கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால் ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. சென்னா போதார் அப்படின்னா திருவள்ளுவர். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிமு 31இல் பிறந்தவர் என உறுதி செய்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்பட்டுள்ளது. ஸோ திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னா கிமு 31 அப்படின்னு சொல்லி கணக்கிட்டிருக்காங்க. ஸோ இப்போ திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னா இப்போ 2024 அப்படின்னா அது கூட 31 கூட்டிங்கன்னா அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு இப்போ. ஸோ வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. பாரதியார். இது அடிக்கடிக்க TNPSC யில் கேட்கக்கூடிய கொஸ்டின். வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, பாரதி யார்? பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா பார்த்துக்கோங்க. வள்ளுவன் தன்னை, இது வந்து பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இது வந்து பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். நூல் குறிப்பு, திருக்குறள் 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஸோ 17 கீழ்கணக்கு நூல், 17 மேல் கணக்கு நூல் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது நமக்கு தெரியும். 17 கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளும் ஒன்று. குறள் வெண்பாக்களால் ஆனதால் குறள் எனவும், மேன்மை கருதி திரு என்னும் அடைமொழியுடன் திருக்குறள் எனவும் வழங்கப்பெறுகிறது. ஸோ திருக்குறள் பார்த்தீங்கன்னா குறள் வெண்பாக்களால் ஆனது. அந்த திரு அப்படின்றது ஒரு மேன்மை கருதி ஒரு அடைமொழி, அதனால் வந்து திருக்குறள் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. நாடு, மொழி, இனம், சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் இஃது உலகப் பொதுமறை என போற்றப்படுகிறது. ஸோ நாடு, மொழி, இனம், சமயம் எல்லாமே கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துகிறதாக அமைஞ்சிருக்கிறதுனால திருக்குறள் வந்து உலக பொதுமறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா நிறைய சமயத்தவர்கள் பார்த்தீங்கன்னா இவர் எங்கள் சமயம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதனால் இது வந்து உலக பொதுமுறை அப்படின்னு சொல்லி போற்றப்படுகிறது.
மக்கள் வாழ்வில் அடையத்தக்க உறுதி பொருள்களாகிய அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகளையும் விரித்து உரைப்பது திருக்குறள். அறம், பொருள், இன்பம் மூன்று பெரும் பிரிவுகளையும் விரித்து உரைக்கிறது தான் வந்து திருக்குறள். எனவே இந்நூல் வந்து முப்பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ முப்பால் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். இது 133 அதிகாரங்களையும் 1330 குறட்பாக்களையும் பெற்றுள்ளது. நமக்கு தெரியும் திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னா 133. எத்தனை திருக்குறள் இருக்குது அப்படின்னா 1330. ஒரு அதிகாரத்திற்கு 10. ஸோ 133 பெருக்கல் 10 1330. வாயுரை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல் முதலிய பெயர்களும் இதற்கு உண்டு. ஸோ திருக்குறளுக்கு வேற என்ன பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னா வாயுரை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல் இப்படிலாம் சொல்கிறாங்க. வாயுரை வாழ்த்து என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, திருக்குறள். வாயுரை வாழ்த்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி இங்கே நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். எக்ஸாமில் போனால் ஆப்ஷன் பார்த்தோன்னே எந்த நூல் அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆகிடும். ஏன்னா நிறைய நூல் நம்ம பார்க்கும்போது வெவ்வேறு நூலுக்கு வெவ்வேறு பேர் இருக்கும், சிறப்பு பெயர்கள், அதெல்லாம் நம்ம கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் வாயுரை வாழ்த்து, திருக்குறள் அப்படின்றது ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ திருக்குறளினுடைய பெருமையை உணர்ந்த வீரமாமுனிவர் லத்தீனில் மொழிபெயர்த்திருக்கிறார். ஸோ திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். ஜியு போப் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஸோ அதுக்கு பின்னாடி நிறைய பேர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கலாம், ஆனால் முதன் முதல்ல மொழிபெயர்த்தவர் ஜியு போப்பு. இந்நூல் உலக மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவ மாலை என்னும் நூல் இதன் பெருமைக்கும் சிறப்புக்கும் சான்றாக திகழ்கிறது. ஸோ திருக்குறளினுடைய பெருமையை, அதனுடைய சிறப்பை கூறக்கூடிய நூல் அது என்ன அப்படின்னா திருவள்ளுவ மாலை. ருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. ஸோ உருசிய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரம்லின் மாளிகை அது பார்த்தீங்கன்னா அணு போட்டால் கூட, அணுகுண்டு போட்டால் கூட துளைக்காத ஒரு சுரங்க பாதை, அது ஒரு பாதுகாப்பு பெட்டகம் அங்கே இருக்குது. ஸோ அதில் வந்து திருக்குறளும் இடம்பெற்று இருக்குது. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க, சில முக்கியமான புத்தகங்கள் எல்லாமே, நூல்கள் எல்லாமே. ஸோ திருக்குறளும் அந்த விவிலியத்தோடு சேர்த்து வச்சுருக்காங்க அந்த அருங்காட்சியகத்தில். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இது வந்து குறள் 350வது குறள். இந்த குறளை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா உதடுகள் ஒட்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு, உதடுகள் ஒட்டும். ஸோ இதன் பொருளோ இறைவனை பற்றி நிற்கும். ஸோ உதடுகள் ஒட்டும், அதே மாதிரி இறைவனை பற்ற மாதிரி இருக்கும். அதான் வந்து உதடுகள் ஒட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த திருக்குறள். அறம் பொருள் இன்பம் என முப்பாலும் தப்பாமல் வந்த குறள். ஸோ அறம் பொருள் இன்பம் மூன்று பாலையும் ஒரு திருக்குறளை கொண்டு வந்திருக்கிறாரு திருவள்ளுவர். அது என்ன திருக்குறள் அப்படின்னா அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். ரொம்ப முக்கியமான திருக்குறள், 754வது குறள். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அறம் பொருள் இன்பம் மூணு பாலும் தப்பாமல் வந்த குறள் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. அரண் ஈனும் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த குறள் தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் 5 கொஸ்டின் கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் இப்போ தெரிஞ்சுட்டுக்கும். கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க அந்த ஆன்சரை. TNPSC Group 2, Group 4, TET, paper 1, paper 2, PGTRB எழுதுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.